ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை பௌர்ணமி இல்லையா, அந்த பௌர்ணமி பூஜை தான் நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் வந்து பௌர்ணமி பூஜை கடந்த 6 வருஷம் முடிஞ்சு 7வது வருஷமாக தொடர்ந்து நான் வந்து சத்யநாராயண பூஜை செஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து பௌர்ணமி அன்னைக்கு, அதாவது தீபத்துக்கு மறுநாள் பௌர்ணமி வந்தது இல்லையா, அன்னைக்கு வந்து கோலம் போட்டு நாங்கள் வந்து விளக்கு ஏற்றுவோம். ஏன்னா எனக்கு வந்து தீபத்தன்னைக்கு வீடியோ எடுக்க முடியல நான் கோலம் போட்டதை. சரி இன்றைக்கி வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்குமே கோலம் போட்டு நல்லா அகல் விளக்குலாம் வச்சு சூப்பராக தீபம் ஏற்றிருந்தோம். சரி அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு ஃபோட்டோ கிளிப்பிங் எடுத்திருந்தேன். இது வந்து வியாழக்கிழமை மதியானம் லஞ்சு வந்து காரக்குழம்பு செஞ்சேன். அதோட போச்சுன்னா வீட்டில் வந்து இந்த சிகப்பு கீரை இருக்கும் இல்லையா, அந்த கீரையோட தண்டு வந்து பொரியலாக பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ரசம் வச்சுருந்தேன், சாதம் வடித்தாச்சு. இதுதான் வந்து வியாழக்கிழமை மதியானம் லஞ்சு முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் மதியானத்துக்கு மேலே ஈவினிங் விளக்கேற்றுறதுக்காக எங்கள் பசங்க வந்து 2 பேரும் சேர்ந்து அகல்லாம் சுத்தம் பண்ணி எண்ணெய் விட்டு திரி போட்டு ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணியிருந்தாங்க. வீட்டில் பொம்பளை பசங்க இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வேலையெல்லாம் சொல்லி கொடுங்க. ஏன்னா எது ஒன்றுமே நம்ம அந்தந்த வயசில் அந்தந்த வேலைகளை நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னாக்கா அவங்க வந்து பெரிய பசங்களாகும்போது கண்டிப்பாக இந்த விளக்கேற்றுற விஷயன்றது காலங்காலமாக வந்து எல்லா வீடுகள்லையும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அப்போ வந்து ஒரு விஷயத்த நம்ம அந்த சின்ன வயசுலேயே பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டோம்னாக்கா அவங்க காலகட்டம் வரும்போது அழகாக அதை செஞ்சுருவாங்க. அந்த மாதிரி தான் நான் வந்து பௌர்ணமி பூஜைக்காக பிரசாதங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு நடுவில் இவங்க வந்து ஒரு 4 மணி போல் எல்லா அகல் விளக்கும், அதாவது தீபத்துக்கு ஏற்றணும் இல்லையா, அந்த அகல் விளக்கெலாம் எடுத்துகிட்டு வந்து அதை சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் திரி அது எண்ணெய் விட்டு திரி போட்டு ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த விளக்கு வந்து எங்கள் பெரிய பொண்ணு கேட்டாங்க, இந்த விளக்கு வாங்கிட்டு வா மம்மி நான் ஏற்றுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அதனால் இந்த விளக்கு ஒரு வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து 10 ரூபா தான் ஒரு விளக்கு. இது ஏற்றின பிறகு ரொம்ப சூப்பராக இருந்து கோலத்துக்கு நடுவில் வச்சு ஏற்றும் போது ரொம்ப அழகாக இருந்தது. நான் வந்து நேற்று, அதாவது கார்த்திகை தீபத்துக்கு குத்து விளக்கு வச்சு ஏற்றிட்டேன். சரி மறுநாள் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ரெடி பண்ணிகிட்ருக்கா ஏற்றுறதுக்கு. ஏன்னா அந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு என்னால் வந்து நிறைய விளக்கேற்றின வீடியோலாம் எடுக்க முடியல. கொஞ்சம் வீட்டு வேலையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கோவில் போகிறதுக்கு ரெடியாக இருந்ததுனால அன்றைக்கி வந்து நான் கிளிப்பிங் எடுக்கவே இல்லை. சரி மறுநாளும் பௌர்ணமி தானே, அன்றைக்கி நம்ம தீபம் போடுவோம் இல்லையா, அதை எடுத்துடலாம் சொல்லிட்டு தான் இந்த கிளிப்பிங்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். நீங்கள்லாம் தீபம்லாம் எப்படி கொண்டாடினீங்க? எப்போவுமே வந்து ஒரு சில நேரங்களில் வந்து கார்த்திகை கிருத்திகையும் பௌர்ணமியும் சேர்ந்து வந்துடும். இந்த வாட்டி வந்து கார்த்திகை கிருத்திகை, அதாவது கிருத்திகை வந்து முன்னாடி நாளும் மறுநாள் வந்து பௌர்ணமியும் வந்துருந்து. எங்கள் வீட்டில் பௌர்ணமி பூஜையும் செய்யணும், கிருத்திகையும் கும்பிடணும். இந்த வாட்டி தனித்தனியாக வரவே எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏன்னா இப்போது கிருத்திகையோடு சேர்ந்து பௌர்ணமி வரும்போது நான் மதியானம் கிருத்திகை படையல் முடிச்சுட்டு ஈவினிங் 6 மணிக்கு மேலே சத்யநாராயண பூஜைக்கு பிரசாதங்கள் செஞ்சு படைக்கணும். இதில் எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது என்னென்னா, ரெண்டும் தனித்தனியாக வந்ததுனால முதல் நாள் மதியானம் கிருத்திகை கும்பிட்டுட்டேன். மறுநாள் சாயந்தரம் தான் வந்து பௌர்ணமி பூஜைகள் வந்து செஞ்சோம். எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ இந்த அன்னைக்கு வந்து விளக்கெல்லாம் ஏற்றணுன்னு ரொம்ப ஆசையாக தான் இருந்தேன். இந்த மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றி நம்ம வீடியோ எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அன்னைக்கு வந்து தீபத்தன்னைக்கு செய்ய முடியல. அதுக்கப்புறம் பௌர்ணமி அன்னைக்கு நல்லா அழகாக இந்த கோலம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. அதாவது நானுமே நிறைய வீடியோஸ் பார்த்துருந்தேன். ரொம்ப அழகழகாக இப்போ வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் நாங்களுமே இந்த வீடியோ எடுத்திருந்தோம். நல்லா இருந்தது இந்த விளக்கு. அடுத்த வருஷம் ரெண்டாக வாங்கி ஏற்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அழகாக ஒரு கோலமும் போட்டு அதுக்கு அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றியாச்சு. இப்போ வந்து தீபம் வந்து நிறைய பேர் வீடியோக்காக எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒன்று என்ன சொல்லணும்னா, நாங்களுமே கோலம் போட்டு எடுப்போம், இருந்தாலும் இந்த வாட்டி அழகாக எடுத்திருந்தோம். அப்புறம் இது வந்து உப்பு ஜாடி. எங்கள் வீட்டு பழக்கம் வந்து எங்கள் அம்மா வீட்லேயும் சரி எங்கள் மாமியார் வீட்லேயும் சரி, இது வந்து அரிசி கொட்டி வைக்கிற அந்த பாத்திரம். அரிசி பானையிலும் அகல் விளக்கு வைக்கணும். இது வந்து நான் ஒரு பவுல் வச்சு அதுக்குள்ளே வச்சேன். இது வந்து அரிசி கொட்டி வைக்கிற பாத்திரம். அதுக்கப்புறம் உப்பு ஜாடியிலையும் வச்சேன். இது ரெண்டுத்துக்கும் வந்து கண்டிப்பாக தீபத்தன்னைக்கு அகல் விளக்கு ஏற்றணும்னு சொல்லுவாங்க. நீங்களாம் இந்த மாதிரி ஏதாவது பழக்கம் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம முன்னோர்கள் வந்து எது சொல்லியிருந்தாலும் அது கண்டிப்பாக ஒரு நல்லதுக்கு தான் சொல்லியிருப்பாங்க. இந்த அரிசி அளக்கிற அந்த படி இருக்கும் இல்லையா, அதை வச்சு அது பக்கத்தில் இந்த மாதிரி ஏற்றிட்டேன். இந்த வருஷம் நீங்கள் ஏற்றலைன்னா அடுத்த வருஷம் கண்டிப்பாக உப்பு ஜாடிக்கும் அரிசி கொட்டி வைக்கிற பாத்திரத்துலையும் கண்டிப்பாக ஏற்றுங்க. ஆனால் கவனமாக ஏற்றணும். ஏற்றி வச்ச நம்மளே அதை கம்ப்ளீட் ஆனோடனே எடுத்துடணும். அதுக்கப்புறம் வாசலில் இந்த விளக்கு ஏற்றுறது பசங்க தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பௌர்ணமி பூஜையை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். இப்போ வந்து புரட்டாசி பௌர்ணமியும் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி கார்த்திகை மாதத்தில் வர பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த பௌர்ணமி பூஜை சித்ரா பௌர்ணமிக்கு வந்து ரொம்ப தவறாமல் செய்யணும், கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த கார்த்திகை மாதத்தில் வர பௌர்ணமிக்குமே ரொம்ப விசேஷமானது. முடிஞ்சால் அன்றைக்கி ஒரு நாளைக்காவது நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பிரசாதம் செஞ்சு பூஜை அறையில் பூஜை பண்ணுங்கள். வெத்தலை பாக்கு பழம் வச்சு ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டாலே போதும். அன்னைக்கு வந்து சிவனுக்கும் ரொம்ப உகந்த நாள். நம்ம சத்யநாராயண பூஜையும் பண்ணலாம். அதுக்கப்புறம் இப்போ பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம். எப்போவும் குலதெய்வத்துக்கு பௌர்ணமி அன்னைக்கு ஒரு மாவிளக்கு போட்டுருவேன். அதை ரெடி பண்ணியாச்சு. இதில் என்னென்னா, நேற்றும் நான் மாவிளக்கு போட்டேன். நேற்றுக்கு வந்து முருகருக்காக போட்டது. இன்றைக்கி நாங்கள் போட்ட மாவிளக்கு வந்து எங்கள் வீட்டு குலதெய்வத்துக்காக மாவிளக்கு சூப்பராகவே நல்லா அழகாக செஞ்சிட்டோம். எதுக்கு சொல்கிறேன்னா, பௌர்ணமி பூஜை அன்னைக்கு நம்ம வந்து குலதெய்வத்துக்கு ஒரு என்ன சொல்கிறது, குலதெய்வத்துக்குன்னு நம்ம தனியாக எதுவும் பிரசாதங்கள்லாம் செஞ்சு படைக்கணும்னு இருக்கிறவங்க ஒரு மாவிளக்கு கண்டிப்பாக போட்டுருங்க. அதுலேயே வந்து நம்ம குலதெய்வம் அவ்வளோ ஆனந்தமாக ஆகிடும். அதுக்கப்புறம் பௌர்ணமி பூஜைக்கு தேவையான பிரசாதங்கள் செஞ்சு வச்சுட்டேன். இப்போ பூஜையும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ தீபம் காட்டி அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தீபாராதனை காட்டி சத்யநாராயணாவுக்கு நாங்கள் துளசியால் அர்ச்சனை பண்ணி முடிச்சிடுவோம். இதுதான் எங்கள் வீட்டு பௌர்ணமி பூஜையோட வீடியோ. அதே மாதிரி உங்களுக்கு வந்து டெய்லியும் ஒரு வீடியோ கொடுக்கணும்னு ஏதாவது லஞ்சு செய்கிற வீடியோ போடணும்னு முடிவு பண்ணியிருந்தேன். இது வந்து சரி நம்ம பௌர்ணமிக்கு எடுத்தோம் இல்லையா, அந்த பிரசாதங்கள்லாம் செஞ்சோம், இதையே நம்ம வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ணி போட்டாச்சு. என்னோடய வீடியோஸ் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இனி அடுத்தடுத்து கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து சென்னையில் வந்து நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. அதுவும் இல்லாத ரொம்ப குளிரும் வருது. நம்ம சென்னையில் தான் இருக்கோமா இல்லை மலை பிரதேசம் இருக்கிற அந்த